Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல வெள்ளரிக்காய் எலசாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு அல்லது தேவைக்கு தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ எடுத்துக்கிட்டு மேல் தோலை எல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கலாங்க. அலம்பி எடுத்து வச்சுட்டு அதை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். நமக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு பொடி போதுமானது. உங்களுக்கு தேவையாக தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்கள் இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த வெள்ளரிக்காயை வந்து அப்படியே பெரட்டல், வெள்ளரிக்காயை வந்து வேக விடாமல் அப்படியே பெரட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு நல்ல வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, ஜீரகம், நல்ல கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். கூடுதலாக தேவையாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம், தேவைக்கு தகுந்த மாதிரி தான். நான் போட்டாச்சு. இது நல்லா வறுத்துடலாம். கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுட்டுருக்கிற நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கிற பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து கீறி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலே வதக்கி விடலாம். கருவேப்பிலை எண்ணெயில் வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதையெல்லாம் போட்டு நல்லா பண்ணிவிட்டு 100 கிராம் பாசி பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துன்னு இருக்கிற பாசி பருப்பை அப்படியே இதில் கொட்டி நல்லா கலரிடுவோம். இப்படி நல்லா நம்ம கலரும் போது பார்த்திங்கன்னா அந்த பாசி பருப்பில் இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அதனால் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கும் போது அந்த ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கிற அந்த வெள்ளரி பிஞ்சிகளை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடலாங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காயில் இருக்கிற அந்த ஈரத்தன்மைகள் எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நல்லா லேசாக வந்து எண்ணெயில் மேலே கீழே பரட்டி விட்டுறலாம். நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம சால்ட் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சால்ட்டை பயன்படுத்திக்கலாங்க.
நல்ல கலர், அதாவது அப்படியே நல்லா பரட்டி விடுங்க. நம்ம பெரட்டி விடும்போது மிதமான சூடாக இருக்கட்டும். அந்த மிதமான சூடாக இருக்கும்போது நம்ம பெரட்டி விடும்போது பார்த்திங்கனாக்கா உப்புத்தூள் வந்து எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஏன்னா தண்ணி கிண்ணி எல்லாம் எதுவுமே ஊற்றலை, அப்படியே நம்ம பெரட்டி தான் விட்டுருக்கோம். பெரட்டி விட்டதில் திருவண தேங்காய் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை எடுத்து அப்படியே போட்டு தேங்காவோட அந்த பச்சை வாசம் ஓரளவுக்கு போதுமானது. அதாவது அந்த பச்சை வாசம் ஓரளவுக்கு போனால் போதுமானது. நல்லா கிண்டி கிளறி பெரட்டி எடுத்து விட்டுட்டு கூடவே நறுக்கின கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு லேசாக அப்படியே பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு பரிமாறுங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், இப்படி எல்லாத்துக்குமே இது வந்து சைடிஷ்க்கு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பெரட்டல். அவ்வளோ அருமையான ஒரு வெள்ளரிக்காய் பெரட்டல் செய்திருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டே உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து என்னவா இருந்தாலும் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். நன்றி. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பிரட்டல் அவ்வளோ சூப்பர். வெயிலுக்கு ஏற்ற ஒரு இதமான ஒரு அருமையான சுவையான வெள்ளரி பிரட்டல் சூப்பராக இருக்குங்க. நன்றி.